அனைவருக்கும் வணக்கம். டிசம்பர் 10 இன்று மிகப்பெரிய அறிவியல் அறிஞர் ஆல்பிரட் நோபல் அவர்கள் மறைந்த தினம். இந்த நாளிலே அவருடைய ஆத்மா சாந்தியடைய எங்கள் அஞ்சலியை செலுத்திக் கொள்கின்றோம். இவர் ஸ்வீடன் நாட்டிலே பிறந்தவர், ஒரு என்ஜினியர். சிறு வயதிலிருந்தே ஒரு ஏதாவது ஒன்றை சாதிக்க வேண்டும் என்ற ஒரு முனைவுடன் செயல்படக்கூடிய ஒரு அருமையான இளைஞர். நைட்ரோ கிளிசரினை கொண்டு வெடிபொருள்களெல்லாம் தயாரிப்பதை பற்றி ஆராய்ச்சியில் ஈடுபட்டிருந்தார். அந்த வெடிமருந்தையெல்லாம் தயாரித்து கொண்டிருக்கின்ற பொழுது ஒரு முறை சோதனைக்காக அவர் செய்து கொண்டிருந்த பொழுது அவர் இருந்த அந்த இடம் வெடித்து சிதறிய பொழுது அவர் தன்னுடைய தம்பியை அந்த விபத்தில் இழந்தார். அதற்கு பிறகு அங்கிருந்து வேறு நாட்டிற்கு சென்றார். தன்னுடைய ஆராய்ச்சிகளை எல்லாம் தொடர்ந்து செய்தார். டைனமைட்டை கண்டுபிடித்தார். ஏன்னா அந்த காலத்தில் சுரங்கங்கள் உடைக்க வேண்டும், பாறைகளை எல்லாம் உடைக்க வேண்டும் என்றால் சரியான வெடிபொருந்தல் இல்லை. அதனால் டைனமைட்டை கண்டுபிடித்தார். அதற்கான காப்புரிமை மற்றும் ஆராய்ச்சிக்கான உரிமைகள் மூலமாக மிகப்பெரிய அளவிலே பொருளை ஈட்டினார். தன்னுடைய இறுதி உயிலில் மிகப்பெரிய ஒரு வருமானம் கிடைத்தது. அதை வங்கியில் நிலை வைப்பாக வைத்து அதிலிருந்து வரக்கூடிய வட்டி பணத்தை இந்த உலகத்தினுடைய சமாதானத்திற்காகவும் இயற்பியல், வேதியியல், மருத்துவியல், உடற்செயலியல் ஆகிய துறைகளிலே சாதனை புரிபவர்களுக்கும் நோபல் பரிசு வழங்குவதற்காக ஏற்பாடு செய்த மிகப்பெரிய அறிவியல் அறிஞர். 1895 ஆண்டிலே இந்த நோபல் பரிசு வழங்க திட்டம் தீட்டப்பட்டு 1901 இந்த பரிசு வழங்கப்படுகிறது. இந்த நோபல் பரிசு ஒரு தங்கப்பதக்கம், ஒரு சான்றிதழ் மற்றும் அந்த வங்கியிலிருந்து வந்த பணம் இருக்கும் அல்லவா, அந்த பணத்தை பிரித்து கொடுப்பார்கள். அதனுடைய மதிப்பை குறிப்பிட்டு கூற இயலாது, ஒவ்வொரு ஆண்டும் மாறுபடும். தமிழ்நாட்டிலிருந்து 1930 சர் சி.வி. ராமன் அவர்கள் இயற்பியலுக்காக நோபல் பரிசு பெற்றார்கள். சந்திரசேகர் சுப்பிரமணிய ஐயா அவர்கள் 1983 வானவியல் கொள்கைகளை கண்டுபிடித்ததற்காக நோபல் பரிசு பெற்றார்கள். அடுத்து இந்தியாவுடைய அமர்த்தியா சென் அவர்கள் பொருளாதாரத்திற்காக நோபல் பரிசு பெற்றார்கள். தமிழகத்தைச் சேர்ந்த வெங்கட்ராமன் ராமகிருஷ்ண ஐயா அவர்கள் வேதியியலுக்கான நோபல் பரிசினை பெற்றார். ஆகவே நோபல் பரிசு, அமைதிக்கான நோபல் பரிசு அன்னை தெரசா அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த தன்னுடைய ஆராய்ச்சியின் மூலம் கிடைத்த பணத்தை எல்லாம் இந்த பரிசுகளை வழங்கி மற்றவர்களையும் ஊக்கப்படுத்த வேண்டும் என்று நினைக்கிறார் அல்லவா, அவர்தான் உண்மையான மிகச்சிறந்த வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவர் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும் என்ற குறளுக்கு இணையான ஒரு விஞ்ஞானி நம்முடைய ஆல்பிரட் நோபல் அவர்கள். நன்றி.